ஹாய் ஹலோ, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு கருப்பட்டி சோறு. இது வந்து சர்க்கரை பொங்கலை விடவே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ரொம்ப ஈஸியான ரெசிபி. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு ஒன் கேஜி பச்சரிசி, கருப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த பச்சரிசி விருப்பமோ அதை எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் கருப்பு பச்சரிசியில் செஞ்சால் இன்னுமே சூப்பராக இருக்கும். ஸோ நல்லா நம்ம அலசி எடுத்துக்கிறோன்னு, ஏன்னா தூசியாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், அப்போ காட்டினதுக்கு இப்போ காட்டினதுக்கும் பாருங்கள், நல்லா நம்ம அலசி எடுத்துக்கிறணும். ஸோ நான் ஒரு கிலோ அளவில் செய்ய போகிறேன். ஸோ உங்களுக்கு என்ன அளவில் வேணுமோ அந்த அளவில் நான் நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு முப்பது பேர் சாப்பிட்ற மாதிரி அந்த அளவுக்கு நான் செஞ்சுருக்கேன். ஸோ நீங்கள் வந்து அளவு பார்த்து செஞ்சுக்கோங்க. இப்போ இதுக்கு நமக்கு ஒரு அகலமான பாத்திரத்தில் கொஞ்சம் வந்து நிறையா தண்ணி வச்சு நான் வச்சுருக்கேன். ஏன்னா சாதம் வந்து நமக்கு நல்லா குழையணும். ஸோ அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ அந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம களைஞ்சி அலசி வச்சுருக்கிற அரிசியை அது கூட நம்ம சேர்த்துக்கிடலாம். இப்போ நான் இதுக்கு பார்த்திங்கன்னா கருப்பட்டி எடுத்திருக்கேன். ஸோ கருப்பட்டி வந்து நல்ல கருப்பட்டி பார்த்து எடுத்துக்கோங்க. இது வந்து நாங்கள் வந்து மூக்கூர் சைடு வேம்பார் அப்படின்ற ஏரியாவிலேருந்து வாங்கியிருக்கோம். ஸோ அது வந்து கருப்பட்டி தயாரிக்கிற இடம் தான். ஸோ அங்கேருந்து நான் வாங்கியிருக்கேன். ஸோ நீங்கள் நல்ல கருப்பட்டி பார்த்து எடுத்துக்கோங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு நம்ம அந்த கருப்பட்டியை வந்து பாகாக்கிக்கலாம். இது எதுக்காகனா கருப்பட்டியை பொறுத்தளவு நார்மலாகவே ரொம்ப தூசி இருக்கும். ஸோ அது வந்து அந்த பனை மரத்தில் உள்ள இதெல்லாம் நிறையாவே இருக்கும். ஸோ அதனால் எப்போவுமே நம்ம இப்படி தான் சேர்க்கணும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து அந்த பச்சரிசி வந்து தண்ணி கொதித்து அந்த சாதம் வந்து வெந்து வருது. ஸோ அந்தளவுக்கு நல்லா வேகலை, ரொம்பவே நல்லா குழையணும். ஸோ இப்போ பாருங்கள், இது வந்து கொஞ்சம் கரெக்டான நம்ம தண்ணி ஊற்றின தண்ணிலாம் வந்து வற்றி கொஞ்சம் நல்லாவே குழஞ்சி வந்திருக்கு. ஸோ இது வந்து கரெக்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் கூட குழையலாம். ஸோ எந்த அளவுக்கு குழையிறோமோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இங்கிட்டு பார்த்தா நம்ம எடுத்து வச்சிருந்த அந்த பாகுமே ரெடி ஆகிட்டு. ஸோ இந்த அரிசியோட வந்து நம்ம அந்த பாகை வந்து சேர்த்துக்கிறலாம். இப்போ நான் பாருங்கள் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இதில் எவ்வளோ தூசி இருக்குது அப்படின்னு. இதுக்காக தான் நம்ம வந்து கண்டிப்பாக பாகு எடுத்து ஊற்றணும் அப்படின்றது. நமக்கு வந்து நல்லா எல்லா பக்கமும் அந்த கலர் வந்து படுற மாதிரி, அந்த வெல்லம் படுற மாதிரி வந்து நம்ம நல்லா வந்து கிண்டி விட்டுக்கிற வேண்டியதான். ஸோ அகலமான பாத்திரத்தில் செய்யுங்க. அப்போ தான் வந்து நமக்கு வந்து நல்லா அரிசியும் வேகும். ஸோ நமக்கு கிண்டுறதுக்குமே நல்லா இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். சர்க்கரை பொங்கல் பிடிக்காதவங்களுக்கு கூட இது வந்து பிடிக்கும். ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு நான் வனஸ்பதி டால்டான்னு சொல்லுவோம்ல, அது எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ அரிசிக்கு இரநூறு கிலோ இரநூறு கிராம் டால்டா வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ அது வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து டால்டா சேர்த்துக்கலாம். இது கூட இப்போ நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யுமே சேர்த்து நம்ம நல்லா கிளறி விடலாம். இதுக்கு நான் ஒரு பெரிய தேங்காவை எடுத்து திருவி வச்சுருக்கேன். ஸோ அந்த தேங்காவையும் நம்ம இப்போ இந்த சாதத்து கூட நல்லா போட்டு நம்ம வந்து கலக்கி விடலாம்.
இப்போ பாருங்கள், போட்டாச்சு. நம்ம நல்லா கிளறி விடணும். ஸோ வந்து தேங்காய் வந்து திட்டு திட்டாக இல்லாத அளவுக்கு பார்த்து நம்ம வந்து திருவிக்கிறணும் பொடுசாக. ஸோ இப்போ பாருங்களேன், உங்களுக்கு பார்க்கவே எவ்வளோ எம்மியாக இருக்குது அப்படின்றது. இது வந்து நார்மலாக எங்கள் ஊர் சைட்லாம் வந்து ஈஸ்டர் அன்னைக்கு பண்ணி கொடுப்பாங்க. சோறு எடுக்கிற திருநா அப்படின்னு ஒரு திருவிழா நடக்கும். ஸோ அன்னைக்கு வந்து இதை வந்து எங்கள் ஊரில் பண்ணுவாங்க. இந்த கருப்பட்டி சோறுக்காகவே நாங்கள்லாம் வந்து கொட்டானா தூக்கிட்டு சோறு எடுக்க போவோம். அது வந்து அப்போ நாங்கள் சாப்பிடுவோம் ரெகுலராக அந் வருஷத்தில். அதுக்கப்புறம் இப்போ நம்மளே பண்ணி சாப்பிட்றோம் அப்படின்னு நினைக்கும் போது ஆச்சரியமாகவும் இருக்குது. ஸோ அதே டேஸ்ட்லேயே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போ இது கூட இன்னும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யை ஊற்றி நான் இன்னும் கொஞ்சம் நல்லா கிளறி விடுறேன். இப்போ பாருங்கள், உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு குழஞ்சி வந்திருக்கு அப்படின்றது. இதுதான் கரெக்டான பக்குவம். ஸோ இது கூட நான் கொஞ்சமாக நெய் ஊற்றி பாதாம் முந்திரி எல்லாம் சேர்த்து வந்து ஃப்ரை பண்ணிக்கிறேன். ஸோ ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம அது கூட சேர்த்துக்கலாம். ஊற்றி இப்போ நல்லா கிளறிக்கிடலாம். ஸோ இப்போ பாருங்கள், இதோட கலர் வந்து எப்படி இருக்குது அப்படின்றதுக்கு நான் எடுத்து காட்டுறேன். ரொம்ப எம்மியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க காய்ஸ்.